அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும், விசேஷமாக இந்த ஊழியத்தில் இருக்கிற அன்பு பிள்ளைகள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளில் நாம் சந்தித்துக் கொள்ளும்படிய தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, செப்பனியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து கலிகூறு. ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்ன? நீ என் குமாரத்தி, என் குமாரன், மகிழ்ந்து கலிகூறு, கெம்பீரித்து பாடு, ஆர்ப்பரி, உன் முழு இருதயத்தோடு கூட ஆர்ப்பரித்து மகிழ்ந்து கலிகூறு என்று சொல்லுகிறார். இந்த முழு இருதயத்தோடு கூட ஆர்ப்பரித்து கெம்பீரித்து பாடி மகிழும்படியாக தேவன் விரும்புகிறார். ஏன்னா நீ சந்தோஷமா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நான் எங்க சந்தோஷமா இருக்கிறேன், நான் எங்க சமாதானமா இருக்கிறேன்? என் முழு இருதயத்தோடு கூட கர்த்தரிடத்தில் அன்பு கூற முடியவில்லை. முழு இருதயத்தோடு கூட போய் உட்கார்ந்து அமர்ந்து ஜெபிக்க முடியல. முழு இருதயத்தோடு கூட கர்த்தரை ஆராதிக்க முடியல. முழு இருதயத்தோடு கூட அவரை தொழுது கொள்ள முடியல. முழு இருதயத்தோடு கூட அவரோடு கூட நான் ஐக்கியம் கொள்ள முடியவில்லை. காரணம் பிரச்சனைகள், போராட்டங்கள், சத்துருக்கள், வியாதிகள், பாடுகள், குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் என்னை வாட்டி வதக்கி கொண்டிருக்கிறது. என் இருதயத்தை சுக்குநூறாய் உடைத்துக் கொண்டிருக்கிறது. என் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் என்னை அவரிடத்திலே கெம்பீரித்து பாடக்கூடாதபடிக்கு, ஆர்ப்பரிக்க கூடாதபடிக்கு, மகிழ்ந்து களி கூறக்கூடாதபடிக்கு என்னுடைய பிரச்சனைகள் என் இருதயத்தை உடைத்து நொறுக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம். சொன்னவர் என் அன்பு தேவ பிள்ளையே, மனுஷன் அல்ல, ஒரு ஊழியக்காரனும் அல்ல, பிதாவினுடைய சொந்த குமாரன் இயேசு கிறிஸ்து. அவர்தான் சொல்லுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறார், நீ மகிழ்ந்து கலிகூறு, கெம்பீரித்து பாடு, ஆர்ப்பரி. ஏன் தெரியுமா? அடுத்த வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, பதினைந்தாவது வசனம், உன் ஆக்கினைகளெல்லாம் அகற்றினேன், உன் சத்துருக்களை விலக்கினேன். ஹல்லேலூயா. இதுவரையிலையும் நீ பாடக்கூடாதபடி, ஆர்ப்பரிக்க கூடாதபடி, கெம்பீரித்து மகிழக்கூடாதபடிக்கு இருந்தானே உன் சத்ரு, அவனை கர்த்தர் அகற்றினார், உன் சத்துருவை விலக்கினார். அந்த ஆக்கினை என்கிற பிரச்சனை, போராட்டம், பொல்லாத ஆவினுடைய கிரியைகளை தேவன் அழித்தார், அழித்தார். இனி ஒருவனும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க முடியாது.
இனி ஒருவனும் உனக்கு சத்துருவா எழும்ப முடியாது. என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, கெம்பீரித்து பாடு. தேவன் உன் நடுவிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். தேவன் உன் நடுவிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, பாடுறது வந்து அவ்வளோ ஏதோ அப்படி அல்ல. நீ பாடினா, நீ பாடினால் சத்ரு விலகி போவான். அதுக்கு தான் பாட சொல்றார். ஆனா ஆக மொத்தத்தில் விலக்கிட்டார். தாவீது ராஜா தான் சொந்த மாமனாரால் விரட்டப்பட்டவன் தான். மாமனாரும் கர்த்தருக்கு விரோதமாக இருந்தபடியினாலே அசுத்த ஆவியை அவனுக்குள்ளாக, சவுலுக்குள்ளாக கர்த்தர் அனுப்பினார். தாவீதுடைய மாமனார். தாவீது பாடின பின்புதான் அவனுக்குள்ளாக இருந்த, சவுலுக்குள்ளாக இருந்த அசுத்தாவி வெளியே புறப்பட்டு போனது. பாடுறது அவ்வளோ ஒரு பெலன், அவ்வளோ ஒரு சத்துவம். என் அன்பு தேவ பிள்ளையே, அதனால தான் சொல்றார், பாடு, ஆர்ப்பரி, கெம்பீரி. ஹல்லேலூயா. உன் ஆக்கினைகள் எல்லாவற்றையும் அகற்ற. எவன் உனக்கு ஆக்கினைக்குள்ளாக உன்னை தள்ளினானோ அவன் மேல் அந்த ஆக்கினையை கர்த்தர் திருப்புகிறார். உன் வாழ்க்கையிலே உன் சத்துருவை கர்த்தர் மண்மேடுகளாய் மாற்றினார். ஸோ தேவ சமூகத்துக்குள்ளாக முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு சிந்தையோடும் அப்பாவை பாடுவோம், கெம்பீரிப்போம், ஆர்ப்பரிப்போம். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். இனி தீங்கு நம் வாழ்க்கையில வருவது இல்லை. உன் வாழ்க்கையில தீங்கு வருவதில்லை. உன் எதிர்காலத்தில் தீங்கு வருவதில்லை. நீ பாடக்கூடியவள், நீ கெம்பீரிக்கப்படக்கூடியவன், நீ கெம்பீரிக்கப்படக்கூடியவள், நீ ஆர்ப்பரிக்கக்கூடிய மகன் மகள். கர்த்தருக்காக எழும்ப வேண்டும். எழும்பு, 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 சீயோனே உன் வல்லமையை தரித்துக்கொள், தூசியை உதறிவிட்டு எழும்பு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக சாட்சிகள் நேற்று தினத்தில் உண்டு, ஆனால் சொல்ல நேரம் இல்லை. தகப்பனே, அந்த நேர வாய்ப்புகளை உண்டாக்கி தருவீராக. இந்த நாளிலும் ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய எங்களுடைய ஆண்டவரே வாழ்க்கையில் இருந்த ஊழியத்தில் இருந்த எல்லா ஆக்கினைகளையும் கர்த்தர் அகற்றி எல்லா சத்துருக்களை விலக்கி காத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கெம்பீரித்து பாடவும் ஆடவும் ஆர்ப்பரிக்கும் கர்த்தர் கிருபை செய்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.